ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
මේ රටේ ආරක්ෂාව රැකවරණය
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பங்காளர்களாக இராணுவத்தினரை இணைத்து இந்த நாட்டை ஊழலிலிருந்து மீட்டெடுக்கின்ற பயணத்தின் முன்னோடிகளாக நியமித்துக் கொள்வோம் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இராணுவ சக்தி ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்பார்க்கப்படுகிறது.
හැමදාමත්ම රණවිරු ප්‍රජාව දේශපාලන සමයේ දේශපාලන පාපන්දුවක් කොටගෙන ඡන්ද උදෙසා මනාප උදෙසා බොහෝ අවස්ථාවන් වලදී අනාථ වෙලා තිබෙනවා.
நாட்டை பாதுகாப்பதற்கும் நாட்டை ஒருமைப்படுத்துவதற்கும் தொடர்ந்தும் உயிரை துச்சமாக மதித்து தமது கடமைகளை முன்னெடுக்கின்ற முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட இராணுவத்தினரை அரசியல் காலங்களில் அரசியல் கால்பந்துகளாக நடத்துகின்றனர். தேர்தல் காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் அனாதைகளாக கைவிடப்படுகின்றனர். பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் முப்படையினரும் போலீசார் பாதுகாப்பு பிரிவில் உள்ளவர்களினதும் உரிமைகள் குறித்து குரல் எழுப்பியதோடு உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி செயற்பட்டிருக்கிறது. அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட இராணுவ குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் தனியான வேலை திட்டங்களை உருவாக்குவோம். யுத்தத்திற்கு பின்னர் இன மத பேதமின்றி அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக ஏற்பட்டுள்ள சூழ்நிலையையும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னுரிமை வழங்கிய குழுவையும் அதன் பிரதான சூத்திரதாரியையும் கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளை பாரபட்சமின்றி முன்னெடுப்போம். எமது நாட்டின் கொடிய நோயாக மாறியிருக்கின்ற போதைப்பொருள் விநியோகத்தை முற்றாக ஒழிப்பதற்கு இராணுவத்தினரின் பூரண பங்களிப்பையும் பெற்றுக்கொள்வோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு உள்ளிட்ட 9 மாகாணங்களிலும் உள்ளவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த பொறுப்புகளை செயற்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
උතුර දකුණ නැගෙනහිර බස්නාහිර රටේ පළාත් නවයම මේ අපි හැමෝම එකට එකතු වෙලා ඒ යුතුයකම අපේ රට වෙනුවෙන් ඉෂ්ට කරමු කියන එක මම යෝජනා කරනවා.
இதேவேளை சஜித் பிரேமதாசவுக்கும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வாக்குறுதியளித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இதற்காக மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முறையாக செயற்படுத்துவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.